ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்கமல்ல இருந்து ஒரு அறிவிப்பு, அதாவது அமரன் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது நாள் கொண்டாடுறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் தான். ஸோ வேற level celebrations. So Kamal sir தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் அப்படிங்கிறது தான். ஸோ ஆர்கேஎஃப்ஐல தான் அடுத்து வந்து தக் லைஃபும் வருது. ஸோ அதுவும் கண்டிப்பாக சக்கப்போடு போடும் அப்படிங்கிறது இதன் மூலமாகவே நமக்கு தெரியுது. ஸோ வேற லெவல் கமல் சார். ஸோ நீங்கள் எப்போ தான் வந்து சென்னைக்கு வரீங்க அப்படிங்கிறத எல்லாரும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கான ஒர்க்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ வரப்போகுது டிசம்பர் எண்டு கொஞ்சம் வந்த உடனே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அந்த வேலையை முடிஞ்ச பிறகு கரெக்டாக வந்துடுறாரு அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அவர் ஏன் இருக்காருன்னு நம்ம சொல்லியிருந்தோம் தெரியுமா, அட்லி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு அறிவிப்பை அட்லியே வந்து வெளியிட்டார். ஸோ பயங்கர சர்ப்ரைஸாக இருக்கும்போது இந்த படம் எனக்கு வந்து ஒரு டைமென்ஷனில் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணும் என்னுடைய மூவி டைமென்ஷனை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து அறிவிப்பு டிசம்பர் இருபத்தி ஆறு இல்லை இருபத்தி ஏழு வரும் அப்படின்ட்டார். ஸோ இருபத்தி ஆறு வந்து டிசம்பர் அந்த கிறிஸ்மஸ் எண்டு கிட்ட வரும். டிசம்பர் இருபத்தி ஏழு சல்மான் கானுடைய பர்த்டே. ஸோ இதுலேருந்தே புரிஞ்சுக்கணும் சல்மான் கானுடைய படம் தான், அதில் கமல் சார் தான் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. என்டையர் கண்ட்ரியும் நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ண வைப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் பேசியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எல்லாம் அங்கே இருக்கும்போதே ஓட்டினாங்க அந்த இன்டர்வியூலேயே. என்ன அட்லி ஆ அப்படின்றாங்க. உடனே ஆமாம் பண்ணணும்ல, வேற மாதிரி ஒரு படம் யோசிச்சிருக்கேன்னு சொல்லி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாரு அட்லி. ஸோ கண்டிப்பாக K S two thirty eight Atlee படமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரோட எதிர்பார்ப்பும். அது வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத நானும் வந்து எதிர்பார்க்குறேன். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை? ஏன்னா அந்த இன்டர்வியூ நேற்று தான் டெலிகாஸ்ட் ஆச்சு. அது வந்து செம்ம ஹிட்டு. அது பார்க்கும் பொழுது அது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது அப்படிங்கிறது தான். So Kamal sir, we are waiting for your தரிசனம். அதுவும் வந்து ஒரு கெமியோ ரோல் தான் சொன்னாங்க, பட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல், கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் வர்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்கன்றாங்க. ஒரு கேம் சேஞ்சர் மாதிரி ஒரு படத்தில் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நற்பணி இயக்கம் கமல் சார் வச்சிருந்தார்ல, அதில் சுஜாதா அவர்கள், ரைட்டர் சுஜாதா இருக்கார், அவரும் கமல் சாரும் சேர்ந்து பல கல்வி பணிகள் மற்றும் தமிழ் சார்ந்த தேடல்கள் பணிகள் எல்லாம் வந்து செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு ராசி அழகப்பன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் அது யாருக்குமே தெரியாது. ஸோ நான் தான் அதை பிரேக் பண்ணுறேன். நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. பட் இப்போ வந்து அவர் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. பட் அந்தளவுக்கு பண்ணல. ஏன்னா சுஜாதா அவர்கள் இறந்த பிறகு அவரால் வந்து பண்ண முடியல அதை அப்படின்ற மாதிரி நெகிழ்ந்து பேசியிருந்தார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பு கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டருக்கு எப்படிலாம் பண்ணாங்க அந்த டைமில், அதுக்கெல்லாம் வந்து வீடியோ மேக் பண்ணி கமல் சார் ரெடியாக வச்சிருக்காராம். அது வந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவார் ஒரு நாள். பிசி ஸ்ரீராம் வந்து எடுத்து வைக்க சொல்லியிருக்காரு. ஸோ அதை வந்து ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்காரு. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அப்ரூவல் கொடுக்காம கரெக்டாக எந்த படத்தையும் சொல்லாமல் இருக்காரு. அது இது வரைக்கும் யாரும் சொல்லலை. கிட்டத்தட்ட ஒரு பல வருஷங்களாக அந்த ரகசியத்தை புதைச்சி வச்சிருக்கோம். ஸோ அதனால் அது வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு அதே ராசி அழகப்பன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து கிச்சா சுதீப் ஆக்டர், தெலுங்கு ஆக்டர், அவர் வந்து பார்த்தீங்க கன்னடா ஆக்டர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அப்படின்னாலே ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு பெர்ஃபார்மர். அவர் டக்குன்னு பார்க்கும்போதே ஒரு பெர்ஃபார்மராக தான் எனக்கு வந்து தெரிகிறாரு. ஏன்னா அவர் வந்து புக் எழுதியிருக்காரு, நிறையா நாலேஜ் இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஒரு இடத்துல நீங்கள் டவுன் ஆனீங்க, பெர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படிங்கிறப்ப கமல் சாரை நீங்கள் லைட்டாக ஒரு கோ த்ரூ பண்ணிட்டீங்கன்னா வேறு மாதிரி நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிடலாம். ஸோ அந்தளவுக்கு அவருக்கு வந்து ஒரு ஒரு கரிஷ்மா இருக்குது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அது நல்லா இருந்தது. அடுத்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இந்த சிங்கீதம் சீனிவாசராவ் ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து எல்லாரும் பாராட்டுகையில் நம்மளாம் வந்து அங்கே பார்த்துட்டு இருப்போம் யார் பாராட்டுறாங்கன்ட்டு. அதுக்கு கமல் சார் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் பார்க்குறாங்க. அதில் மொதல் ஆள் வந்து எப்பி லோகேஷ் தான். அவர் அங்கேயே பார்க்கல யார் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் பார்த்துட்டே இருக்கார். அது ரொம்ப எனக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ஃப்ரேம் தம்ப்நெயிலில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது, அது அழகாக இருக்குது அப்படிங்கிற. அப்புறம் ஜிவி பிரகாஷ் அவர்கள் அமரன் படத்துக்கு கமல் சார் வாய்ப்பு கொடுத்ததுக்கு எனக்கு அவர் படத்துக்கு ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி நான் தவமாய் தவம் இருந்தேன், ஆனால் அதெல்லாம் கிடைக்கல. பட் அமரனுக்கு கிடைச்சிது. அதுவும் என் மியூசிக் அவர் அப்ரிஷியேட் பண்ண விதம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. நான் மனதார கனெக்ட் ஆகிட்டேன் கமல் சார் கூட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராகிராஃப் thanks நோட்டில் எல்லாத்துக்கும் கொச கொசன்னு எழுதியிருக்காரு. கமல் சார் மட்டும் ஒரு பேராகிராஃபே இருக்குது. அந்தளவுக்கு கமல் சார் மேலே ஒரு லவ் வச்சிருக்காரு ஜிவி பிரகாஷ் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லட்சத்தீவில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது வருட கான்ட்ராக்ட் ஒரு தீவு வந்து போட்டிருக்காரு. அதில் அந்த பொன்னியின் செல்வன் டைமுக்கு வந்து எடுக்கும் பொழுது இந்த சிதலமடைந்த கப்பல் இந்த மாதிரிலாம் செட்டு போட்டு எடுத்திருக்காங்க. அப்போ வந்து அவர் அட்வான்ஸ் பண்ணி மூவ் பண்ணும் பொழுது தான் எல்லாம் இல்லைப்பா பெரிய ரிஸ்க்காக இருக்குது, வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி பேக்கில் எழுதிட்டாங்களாம். அதனால தான் அது பண்ணல போல். ஸோ அது இன்னும் கான்ட்ராக்டில் இருக்குன்றாங்க. ஸோ அதை ஏதாவது யூஸ் பண்ணுவார் கமல் சார் கண்டிப்பாக. அந்த ஏ எல்லாம் படிச்சுட்டு வந்துட்டு கண்டிப்பாக இறக்குன வித்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறக்க கற்றுக்கிட்டு வித்தையெல்லாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.